இன்றைய அனுதின தியானம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். 1 பேதுரு 2:9. நம்மை தேவனுடைய வார்த்தை தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்று சொல்லுகிறது. நீங்கள் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். யோவான் 15:16. தேவன் உங்களை உலகத் தோற்றத்திற்கு முன்னே தெரிந்து கொண்டார். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. எபேசியர் 1:4. அப்போஸ்தலனாகிய பேதுரு தேவன் தெரிந்து கொண்டவர்கள் குறித்து சொல்லும் அதே வேளையில் தேவனால் தெரிந்து கொள்ளப்படாதவர்களை பற்றியும் தங்களுடைய தெரிந்து கொள்ளுதலை காத்து கொள்ளாதவர்களை குறித்தும் கூறுகிறார். அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சியோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லி இருக்கிறது. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கேதுவான கல்லும் விழுதற்கேதுவான கன்மலையுமாயிற்று. அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாயும் இருக்கிறார்கள். 1 பேதுரு 2:6-8 வரை. தேவன் உங்களிடத்தில் காணப்படுகிற நல்ல குணத்திற்காகவோ உங்கள் நல்ல நடக்கையை பார்த்தோ உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் பரிதாபமான நிலையில் இருந்தபடியினால் அவர் உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. தேவன் உங்களை நேசிப்பதும் உங்களில் அன்பாயிருப்பதாலே நீங்கள் இன்று தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாக இருக்கிறீர்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனமென்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள். கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டுக் கொண்டார். உபாகமம் 7:6-8 வரை. உலக தோற்றத்திற்கு முன்பே தேவன் உங்கள் மீது தன்னுடைய அன்பை வைத்தார். அந்த அன்பின் நிமித்தம் உங்களுக்கு கிருபை அளித்து உங்களை ரட்சித்து தம்முடைய ராஜ்யத்திற்குள் கொண்டு வந்தார். அப்படியானால் நாம் எந்த அளவுக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய நோக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும். இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றான். வெளிப்படுத்தின விசேஷம் 17:14. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.